ரமணர் சொல்லியிருப்பார் ஒரு வார்த்தை, உனக்கு என்ன வேணும்னு நினைக்கிறியோ அதை நீ கொடு. அன்பு வேணுமா அன்பை கொடு, பணம் வேணுமா பணத்தை கொடு, நீ எவ்வளோக்கு எவ்வளோ நீ கொடுக்குறியோ அவ்வளோக்கு எவ்வளோ உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. பிரபஞ்சமே அதுதான். நீ நல்லது பண்ணினியானா உனக்கு நல்லது நடக்கும், இதை தானே சொல்றா. ஸோ அந்த தத்துவத்தின் அடிப்படையில தான் இந்த அக்ஷய திருதியைங்கிறது வருது. அக்ஷய திருதியை அப்படிங்கிறது பொதுவாக ஆதிசங்கரால ஏற்பட்டதுன்னு சொல்லுவா. ஏன்னா அப்பதான் மிக பிரபலமாச்சுன்னு சொல்லலாம். அவர் ரொம்ப சின்ன வயசுலயே துறவு பூண்டுட்டார். அவர் காலை கடன் எல்லாம் முடிச்சுட்டு பிக்ஷை எடுக்கிறதுக்காக ஒரு வீடா போறார். போகும்போது சோமநாதர் அப்படிங்கிற வீட்டுக்கு போறார். அவருடைய மனைவி தருவசீலை அப்படிங்கிறவோ அவகிட்ட போயிட்டு பிக்ஷாந்தேகி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். வெளியில வந்துட்டு ரொம்ப பதட்டம் ஆயிட்டா. ஏன்னா பிக்ஷை கேட்கறவாளுக்கு இல்லைன்னு சொல்லப்படாதுன்னு சொல்லி எல்லாம் தேடி பாக்குறா, ஒண்ணுமே இல்லை. வீட்டுல அவ்வளோ தரித்திரம், கஷ்டப்படுறா அவ. நேரம் வந்து சொல்லிட்டா, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, உங்களுக்கு நான் ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னோடனே சாப்பிட்றதுக்கு இணையா வேற ஏதாவது பொருள் இருக்கான்னு கேட்கிறார் அவர். ஆதிசங்கர் அவருக்கா தெரியாது இல்லையா? சோ அப்படி கேட்டோடனே இருங்கன்னு சொல்லிட்டு உள்ள போய் தேடி பாக்குறா. கொஞ்சம் காஞ்சு போன ஒரு நெல்லிக்காய் மாத்திரம் இருக்கு, எடுத்து கொண்டு வந்து போட்டுடுறா. போட்டோன்னே அவர் சுபாள் மேல கனகதாரா சோஸ்திரத்தை பாடுறார். அவர் பாடி முடிக்கவும் அம்பாள் நேர பிரத்யட்சப்படுறா. அம்பாள் அங்க வந்த உடனே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றா. உனக்கு தெரியுமா இவ யாருன்னு? நம்ம குசேலரும் சுசீலையுமா இருந்தவா. அவ வந்து ரொம்ப தரித்திரத்துல இருக்கும்போது கிருஷ்ணரை சந்திக்கிறா. குபேர சம்பத்து கிடைக்கிறது. கிடைச்சோன்ன ஆச்சார அனுஷ்டானங்களை எல்லாம் விட்டுடுறா. அதனால அந்த சாபத்தினாலதான் திருப்பியும் அவ இந்த ஜென்மம் எடுத்துட்டு இந்த தரித்திர நிலையை அப்படியே கேரி பண்ணிட்டு இன்னைக்கு அவ திருப்பியும் குடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவளுக்கு வந்தனால தங்கிட்ட இருந்ததையும் தாரை வார்த்தா பாத்தியா, அந்த நிமிஷத்திலிருந்து அவளுடைய தலையெழுத்து மாறுறது. அது சொர்ணத்துல நெல்லிக்காய் கொட்டுறது, அதான் சொர்ண மழை அப்படின்னு சொல்றோம். ஆடி முடிச்சதும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததும் அக்ஷய திருதியை அன்னைக்கு அப்படிங்கறனால நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், தங்கம் எல்லாம் விழுறதுங்கிறனால தங்கத்தை போய் வாங்குறோம். ஆனால் எப்படி அவளுக்கு தங்கம் கிடைச்சதுன்னு யோசிச்சு பாருங்க. அவ போய் வாங்கல, தானம் கொடுக்கறா. அந்த தத்துவம் உள்ளடங்கி இருக்கு, அதை நீங்க பார்க்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எப்போ நீ தானம் கொடுக்கறியோ அப்போ உனக்கு தனதானியம் எல்லாம் சேரும் அப்படிங்கிற அந்த தத்துவத்தை உணர்த்துறதுக்காக தான் இந்த சம்பவமே நடந்தது. சரி, இந்த நாள் அன்னைக்கு வேற என்னென்ன சம்பவங்கள் நடந்தது, முக்கியமான நிகழ்வுகள் என்னென்ன நடந்தது?